இந்த ரமலானுடைய மாதத்திலே முக்கியமான விஷயங்களில் ஒன்று, நம்முடைய உடலும் நம்முடைய உள்ளமும் தூய்மை பெறுகிறது. உடலும் தூய்மை பெறுகிறது, உள்ளமும் தூய்மை பெறுகிறது. எனவேதான் இந்த மாதத்திற்கு ஷஹுரு தஹூர், தூய்மைப்படுத்தும் மாதம், தூய்மையை தருகிற மாதம் என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். உள தூய்மையும் மனிதனுக்கு தேவை, உடல் தூய்மையும் மனிதனுக்கு தேவை, இல்லையா? உள்ளம் எப்பொழுதுமே தூய்மையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் உள்ளத்தில்தான் இறைவன் குடியிருக்கிறான். உள்ளங்களில் உயர்ந்த உள்ளம் எது? எந்த உள்ளத்தில் இறைவன் குடியிருக்கிறானோ அதுதான் உயர்ந்த உள்ளம். எனவே அந்த உள்ளத்தை தூய்மையாக வைத்துக் கொள்வது ரொம்பவும் முக்கியம். இந்த ரமலான் அந்த உள்ளத்தில் படிந்திருக்கக்கூடிய கரைகளை, பாவங்களை, தவறுகளை, தீமைகளை அழித்து அதை தூய்மைப்படுத்துகிறது. இறை தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு ரமலான், அடுத்த வருடம் ரமலான், இந்த ரெண்டு ரமலானுக்கு இடையில் ஒரு வருடத்தின் மொத்த பாவத்தையும் இப்பொழுது வந்திருக்கக்கூடிய இந்த ரமலான் அப்படியே கரைத்து விடுகிறது. ரமலான் என்கின்ற வார்த்தைக்கு பொருளே சுட்டரிக்கக்கூடியது என்று பொருள். அப்படி என்றால் எப்படி நெருப்பு பட்டால் அப்படியே காகிதங்கள் பொசுங்கி போய்விடுமோ, அப்படி இந்த ரமலான் ஒரு மனிதன் வாழ்க்கையில் வந்ததற்கு பிறகு பாவங்களை எல்லாம் அது பொசுக்கிவிடும், சுட்டரித்து விடும். உள தூய்மை ரொம்பவும் முக்கியமானது. அந்த உள தூய்மையை இந்த ரமலான் கொடுக்கிறது. ஒரு கதை சொல்லுவார்கள். ஒருவர் காட்டிலே தவம் இருக்க போனாராம். யாருடைய பார்வையும் தன் மீது பட்டுவிடக்கூடாது, தானும் யாரையும் பார்த்துவிடக்கூடாது என்பது அவருடைய எண்ணம். போனவர் ஒரு மரத்தடிக்கு கீழே உட்கார்ந்தாராம். கொஞ்ச நேரம் தனிமையில் தவம் செய்து கொண்டே இருந்தவர் திடீரென்று கண்ணை விழித்தார். எதிரிலே ஒரு அழகிய குமரி, அழகான பெண். அந்த பெண்ணை பார்த்த உடனேயே இவருக்கு தவம் கலைந்து போய்விட்டது. இப்பொழுது நினைத்தார், நாளைக்கு நாம் இதே மரத்தடியில் வந்து அமரணும், தவம் செய்யணும், ஆனால் கண்ணை கட்டிக்கொள்ள வேண்டும், யாரையாவது பாத்திரக்கூடிய சூழல் ஏற்படுதே என்று பயந்து கண்ணை கட்டி கொண்டு வந்து அமர்ந்தார். அன்னைக்கு பார்த்த அதே பெண்மணி வந்தால் காலில் சலங்கை மாட்டிக்கொண்டு வந்தாள், கொலுசு அணிந்திருந்தாள். அந்த கொலுசு சத்தம் இவருடைய காதிலே அப்படியே காற்றில் வந்து கரைந்து உள்ளே போய் உள்ளத்தை குடைந்து அந்த பெண்மணியினுடைய தோற்றம் இவருடைய மனக்கண்ணுக்கு வந்துவிட்டது. மறுபடியும் தவம் கலைந்து விட்டது.
நினைத்தார், எதற்கு வம்பு, நாளை காதில் பஞ்சை வைத்து கொண்டு வந்துவிட வேண்டும். அதே போன்று வந்தார். மூன்றாவது நாள் அமர்ந்தார், காதிலே பஞ்சை வைத்து கொண்டார். அன்றைக்கும் அந்த பெண் வந்தது. காலில் கொலுசும் அணிந்திருந்தது. இவர் காதுக்கு அந்த கொலுசு சத்தம் போகவில்லை. ஆனால் கூடுதலாக அந்த பெண்மணி அன்னை அன்று தலை நிறைய மல்லிகைப்பூ வைத்திருந்தது. அந்த மல்லிகையின் மனம் காற்றில் கலந்து அப்படியே அவருடைய நாசியின் வழியாக உள்ளே போனது. உள்ளத்தை தட்டியது. பெண்ணின் தோற்றம் வந்தது. மறுபடியும் தவம் கலைந்து போனது. இவருக்கு பெரிய வம்பா போச்சு. கடைசியிலே நாலாவது நாள் வந்து அமர்ந்தார். தவம் செய்ய வேண்டும் என்று நினைத்தார். கண்ணை துணியால் கட்டிக்கொண்டார். காதை பஞ்சால் அடைத்து கொண்டார். மூக்கின் துவாரத்திலும் சில பஞ்சின் துழல் துகள்களை வைத்து அடைத்து கொண்டார். எந்த வாசமும் நறுமணமும் போய்விடக்கூடாது என்று. அன்றைக்கும் தவத்தில் உட்கார்ந்தார். அன்றைக்கு உள்ளபடியே அந்த பெண் வரவே இல்லை. காலில் கொலுசும் இல்லை, தலையில் மல்லிகை பூவும் இல்லை. இது ரெண்டையும் உடுத்தி வந்த அந்த பெண்ணும் வரவில்லை. ஆனால் அந்த குறிப்பிட்ட நேரம் வந்தது. வந்தவுடன் இவருக்கு சிந்தனை வந்தது, மூணு நாளாக கரெக்டாக அந்த நேரத்தில் தானே அந்த பெண்ணு வந்துச்சு, இன்னைக்கு ஏன் வரல அப்படின்னு. இப்பொழுது மறுபடியும் கலைந்து விட்டது தவம். இப்பொழுது எல்லா அவயங்களையும் இவர் அடைத்தார். உள்ளபடியே அடைக்க வேண்டிய உள்ளத்தை அடைக்கவில்லை. உள்ளம் சரியாகி போனால் எல்லாம் சரியாகிவிடும். அந்த உள்ளத்தை சரி செய்யக்கூடிய வேலையை ரமலான் என்கின்ற மாதம் செய்து காண்பித்து விடுகிறது. இப்போ உள்ளத்திற்கு சுத்தம், அதே போன்று உடலுக்கும் சிறப்பான சுத்தத்தை இந்த ரமலான் தருகிறது. இன்றைய மருத்துவ உலகம் ஆராய்ச்சி செய்து பல நல்ல முடிவுகளை ரமலான் தருகிறது என்று அறிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக சொல்ல போனால் உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கழிவுகளை எல்லாம், நாள்பட்ட கழிவுகளை எல்லாம், நாள்பட்ட அந்த கழிவுகளை எல்லாம் வெளியேற்றக்கூடிய வேலையை இந்த ரமலான் நோன்பு மனிதர்களுக்கு சிறப்பாக செய்து கொடுக்கிறது. அதே போன்று யார் ஒருவர் ரமலான் நோன்பு வைக்கிறாரோ அந்த நோன்பு அவருடைய உடலிலே இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை எல்லாம் கரைத்து விடுகிறது. இந்த வேலையை ரமலான் செய்கிறது. அதே போன்று இந்த ரமலான் நோன்பின் மூலமாக ஒரு மனிதனுடைய மூளை செயல்திறனை அது கூட்டி தருகிறது ரமலான் நோன்பு என்று நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அதே போன்று இரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையின் அளவை சமநிலையில் வைத்துக் கொள்வதற்கு இந்த ரமலான் நோன்பு மிகப்பெரிய உதவி செய்கிறது என்று சொல்லுகிறார்கள். பக்கவாதம், மாரடைப்பு போன்ற விஷயங்களுக்கெல்லாம் மூல காரணமாக இருக்கக்கூடிய உடலில் இருக்கக்கூடிய அந்த கெட்ட கொலஸ்ட்ராலை அதையெல்லாம் நீக்கி அதையெல்லாம் கரைத்து ஆரோக்கியத்தை தரக்கூடிய விதத்திலே நோன்பு சிறப்பான விஷயத்தை செய்து கொடுக்கிறது என்று சொல்லுகிறார்கள். இப்படி பல்வேறு விதமான நன்மைகளை, உடலுக்கு தேவையான நன்மைகளை, உடலின் சுத்தத்தை இந்த ரமலான் தருவதினாலே இந்த ரமலான் மாதத்திற்கு பெயரே ஷஹுரு தஹூர், சுத்தத்தை தரும் மாதம். உள சுத்தத்தையும் தருகிறது, உடல் சுத்தத்தையும் தருகிறது. இந்த ரெண்டையும் சிறப்பாக பெறுவதற்கு எல்லாம் வல்ல இறைவன் நம் யாவருக்கும் அருள் செய்யட்டுமாக.